வணக்கம். இன்றைய செய்திகள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் விநாயகர் வழிபாடு பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் எந்த மதத்தை சார்ந்தாலும் அவர்கள் சுதந்திரமாக தங்களுடைய பண்டிகைகளை கொண்டாட அரசு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி விழா இந்துக்கள் இடையே பிணைப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுவதில் பெரும் சிக்கல்களை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி வருகிறது. அதையெல்லாம் மீறி இந்து முன்னணி ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவை வெற்றிகரமாக கொண்டாடி வருவதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். தற்போது எவ்வளவு குதூகலமாக விநாயகரை அந்தந்த பகுதியில் உள்ள ஏரி, குளம், குட்டைகளில் கரைக்கிறோமோ அதே உற்சாகத்துடன் குறிப்பிட்ட ஏரி, குளத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் ஒவ்வொரு இளைஞரும் ஈடுபட வேண்டும் என்றும், தமிழக கோவில்களில் இருந்து பெறப்பட்ட நகைகளை உருக்கி இந்து சமய அறநிலையத்துறை எங்கே வைத்திருக்கிறது, அதன் வாயிலாக எவ்வளவு வருமானம் வருகிறது, அந்த வருமானத்தை என்ன செய்தார்கள் என்பதற்கான பதில் இல்லை. ஒவ்வொரு கோவில்களிலும் ஆகம விதி மீறப்படுகிறது. கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, கோவில் சொத்துக்கள் தொடர்பான நீதிமன்ற தீர்ப்புகளை அறநிலையத்துறை மதிப்பதில்லை. கடந்த 1986ஆம் ஆண்டிற்கு பின் கோவில் சொத்துக்களில் 1 லட்சம் ஏக்கர் இடத்தை இழந்திருக்கிறோம். இதை மனதில் கொண்டு வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் annamalai பேசியுள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக வளாகத்தில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சசிகாந்த் செந்தில் எம்பியின் அலுவலகம் அமைந்திருக்கிறது. அங்கு கட்சி தொண்டர்களுடன் அவர் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கியுள்ளார். தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் திட்ட நிதியை வழங்காததை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்திற்கு 2152 கோடி ரூபாய் நிதியை நிறுத்தி வைத்திருப்பதால் 43 லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வெற்றி பெற்றால் நல்ல தேர்தல், வெற்றி பெறாவிட்டால் ஓட்டு திருட்டு நடப்பதாக சொல்கின்றனர் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கடந்த 2006 சட்டசபை தேர்தலில் தேமுதிக யாருடனும் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதேபோல 2026 சட்டசபை தேர்தலில் தவெக தலைவர் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார். நம் நாட்டில் GSTயால் ஏற்கனவே பாதிப்பு நிலவும் சூழலில் அமெரிக்காவின் 50% வரியால் பெரிய பாதிப்பு ஏற்படும். மத்திய அரசு அமெரிக்காவிடம் பேசி நம் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். தேர்தலில் வெற்றி பெற்றால் அது நல்ல தேர்தல் என சொல்கின்றனர். ஆனால் வெற்றி பெற முடியாமல் தோற்று போனால் ஓட்டு திருட்டு நடக்கிறது என்று குறை சொல்கின்றனர்.
தேர்தலில் பல பிரச்சனை இருக்கிறது. நாடு முழுவதுமே 100% சரியான தேர்தல் இன்று வரை நடக்கவில்லை. நீதித்துறையும் தேர்தல் கமிஷனும் இதை சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தேர்தலில் நிற்பதே வேஸ்ட். கடந்த தேர்தலில் அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக இன்னும் நிறைவேற்றவில்லை. அடுத்த தேர்தல் வருகிறது என்றவுடன் புதிது புதிதாக பல அறிவிப்புகளை வெளியிடுகின்றனர். கச்சத்தீவை நாம் எப்போது இலங்கைக்கு விட்டுக் கொடுத்தோமோ அப்போதே நமது மீனவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டது. கச்சத்தீவு மீட்புதான் மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு என்பது தேமுதிகவின் நிலைப்பாடு என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை கைவிட இயலாது. வழக்குகளை திரும்ப பெற்றால் அது தவறான முன்னுதாரணமாகும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை உடனே விடுவிக்க உத்தரவிட வேண்டும் என வழக்கறிஞர் விஜய் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் பாரதி உட்பட 6 வழக்கறிஞர்களை உடனே விடுவிக்க உத்தரவிட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் MS Ramesh, V Lakshmi Narayanan அடங்கிய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கறிஞர்கள் மீது பதிவு செய்த வழக்கை ஏன் கைவிடக் கூடாது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஜே ரவீந்திரன், வழக்கறிஞர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை கைவிட இயலாது. வழக்கறிஞர்களின் செயலால் அரசு சொத்துக்கள் மட்டுமின்றி தனிநபர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வழக்குகளை திரும்ப பெற்றால் அது தவறான முன்னுதாரணமாக மாறிவிடும். கைதான வழக்கறிஞர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதால் ஆட்கொணர்வு மனு காலாவதியாகிவிட்டது என்றார். அதை கேட்ட நீதிபதிகள், இது ஒரு போராட்ட வழக்கு தானே, எதற்கு இவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? சமூகத்தில் விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் தானே போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரத்தில் மறப்போம் மன்னிப்போம் என்ற நிலைப்பாட்டை மாநில அரசு எடுக்கலாமே என்று கூறினார். அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை அத்துமீறி நடத்தியதாக போலீசார் மீதும் குற்றச்சாட்டு உள்ளதே என கேள்வி எழுப்பினர் நீதிபதிகள். இதற்கு பதிலளித்த கூடுதல் அட்வொகேட் ஜெனரல், தவறு செய்திருந்தால் போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்கலாம், போலீசாரும் சட்டத்துக்கு உட்பட்டவர்களே என்றார். அமெரிக்க பருத்தியை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட இந்திய ஆடை ஏற்றுமதிகளுக்கு 50% இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு பெற்றுத்தர வேண்டும் என திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் சக்திவேல் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்து கடிதம் எழுதியுள்ளார். சென்னையை தொடர்ந்து கோவை மற்றும் மதுரையில் தனியார் பங்களிப்புடன் மின்சார பஸ்களை இயக்க ஆரம்ப கட்ட பணிகள் துவக்கப்பட்டு உள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலக வங்கி மற்றும் ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி பங்களிப்புடன் சுற்றுச்சூழல் மாசுவை குறைக்க முதற்கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 625 புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகள் இயக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த திட்டத்தில் தற்போது 255 மின்சார பேருந்துகள் தனியார் பங்களிப்புடன் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்துகளால் டீசல் உள்ளிட்ட இதர செலவுகள் 40% குறைந்துள்ளது. அடுத்த கட்டமாக கோவை மற்றும் மதுரையில் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.